கெடுதல் செஞ்சு பழக்கம். இப்போ ஒரு ஒரு சொல்யூஷன் தான். இப்போ ஒருத்தன் கம்முன்னு போகிறான், அவன் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு அவன் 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 கம்முன்னு போயிட்டு கம்முன்னு போகிறவன நோண்டி சொரிஞ்சு விட்டான். கம்முன்னு போகிறான் ரோட்டில் ரோட்டில் கம்முன்னு ஒருத்தன் போகிறான் ரோட்டில் போகும்போது நக்கலாக பதில் பேசுகிறாங்க. நக்கலாக பேசும்போது என்ன ஆகுது, கோபம் என்ன என்னதுல தேவையில்லாமல் நக்கலாக பேசுகிறானுங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவனை அப்புறம் அப்புறம் கேட்குறாங்க, அப்புறம் ஏதாவது விசேஷமா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு கேட்கும்போது என்ன விசேஷம்னா என்ன புரியல அப்படின்னு. இல்லை அப்புறம் தப்பான வார்த்தைகளும் கேட்குறானுங்க சில பேர். கேட்கும்போது அப்புறம் தம்பி ஏதாவது விசேஷமா வீட்டில்? சரி விசேஷமாக இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு அவனும் சொல்லியிருக்கான். ஏன் உனக்கு என்ன? ஓ ஓ இப்போ ஆள் கிடைக்கல அதனால பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு அவன் அவன் அந்த பையன் கேட்டுருக்கான். சரி விசேஷத்தை பற்றி நீ கேட்காத, நீ கேட்குற அர்த்தமே தப்பு தானே, மனசு உறுத்தலையா அப்படின்னு கேட்டுருக்கான் அந்த பையன். கேட்டதுக்கு அப்புறம் அந்த என்ட்ரன்ஸில் நான் வந்தேன். வந்துட்டு கொஞ்சம் அப்புறம் எனக்கு புரியல. அப்புறம் அந்த பையன் சொன்னான் எனக்கு கொஞ்சம், ஏன்டா சண்டை போட்டுருக்கீங்க, என்னடா பிரச்சனை? நான் நான் கம்முன்னு போயிட்டு இருந்தேனே, கம்முன்னு போகும்போது அப்புறம் வீட்டில் விசேஷமானு கேட்குறாங்க, அது தப்பாக ரைட்டானே அப்படின்னா அப்படி கேட்டுருக்கான். என்னத்துக்கு நீ அப்படி கேட்ட அப்படின்னு நான் கேட்டேன். என்னத்துக்கு கேட்ட அதை சொன்னேன். கேட்கும்போது சும்மா ஒரு ஃப்ளோவில் கேட்டு பார்க்கலாமே, ஃப்ளோவில் கேட்டு பார்ப்போம், அடித்து பார்க்கலாமா, ஃப்ளோவில் அடித்து பார்த்தா கேட்கலாம்ல உனக்கு. ஆ அவன் உன்னை அடிக்கிறதுல தப்பு இல்லை அப்படி வெக்கமாக இல்லை. போகிறவன் கம்முன்னு போயிட்டு இருக்கான், அவனை போய் நோண்டி விட்டீங்கன்னா அப்புறம் அவன் கோவம் வருமா வராதா? நான் அடிச்சு போடுவேன் அவன், நான் அடிச்சு போடுவேன்டா, யோ நான் அடிச்சு போடுவேன், நீ கேட்ட வார்த்தை அப்படி. விசேஷம்னா என்ன நீ கேட்கலாமா? ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறியா, சில்லறத்தனமாக நடந்துக்கிறியா அப்படின்னு. என்ன நீ என்ன அவனுக்கு சப்போர்ட், ஏய் நீ பேசுறது தப்பா ரைட்டா, நீயே பேசு, விசேஷமாக நீ கேட்கலாமா? அது வந்து எந்த பொதுவான இடத்துன்னா ஜாலியாக கேட்கறது தனியாக அஸ் அப்புறம் அப்படி கேட்குதுன்னா அது ஒரு விதம். அத்தனை பேர் இருக்கிற இடத்துல போய் கேட்டீங்கன்னா அது வந்து தப்பு தானே.
அப்படின்னு. அதே கேட்ட, எது கேட்குற நீ கே, உன்னோட பத்து அவன் லைஃப்பில் என்ன பண்ணணும், அவன் லைஃப் எப்படி வாழணும் அவன் அவனுக்கு தெரியும். நீ ஒன்றும் போய் உன் கதவை சாத்து, நீ அடுத்த கதவை சாத்த அப்படின்னு. என்ன கதிரை எப்படி பேசிட்டு பார்க்குறியா? ஏய் பார்க்குறியா கேட்குறியான்னு இல்லை, வார்த்தை தப்பு. அது வந்து ஒரு வயசுல பெரிய ஆள், அது எப்படி கேட்கணும் என்ன வேணும் அவரோடு நிறுத்திக்கணும். ஆனால் போகிற பையன் போய் நோண்டி விட்டா கொந்தளிக்க தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ பொதுவான ஒரு கேள்விகளாக இருக்குது. இதில் கேள்வி நம்ம அனுபவத்தையும் நம்ம பார்த்தாச்சு. என்கிட்ட இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளும் நான் வாழ்க்கையில் பட்டிருக்கேன். சரி, அப்புறம் அந்த பையன்கிட்ட சரி விட்றா தம்பி நான் பார்த்துக்கிறேன், ஆ பாரு, ஆ போ, ம் ஒன்றும் பேச பண்ணலாம். சரி நான் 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 அடிச்சு போடுவேண்ணா. சரி விடு பேசிக்கலாம், ஆ நான் பேசிக்கிறேன் பேசிக்கலாம் சொல்ல, ஆ நான் தான் மிரட்டி, ஆ நீ பார்த்தா எது இங்கே நடந்தது போய் வீட்டில் எதுவும் சொல்லி அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, சரியா? ம் ஆ சரி அப்படின்னு சொல்லி நான் அதில் நான் உனக்காக தானே விட்டு போகிறேன் சொல்லிட்டு விடு ம் அப்படின்னு சொன்ன நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அவன் கட்டுப்பட்டு அவங்க இதுதான். நான் ஒரு குழந்தைன்றது ஆண்டவன் பார்த்து கொடுக்குற ஒரு வரம். ஒருத்தர் மனசை என்றைக்கும் புண்படுத்தக்கூடாது, ஒரு மனசை கஷ்டப்படுத்தவும் கூடாது. ஏன்னா நானும் என் வாழ்க்கையில் பார்த்துட்டேன் அந்த கஷ்டம்னா என்னன்றது. எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பையனுக்கு எப்படி சொன்னாங்க அதே மாதிரி தான் எனக்கும் நடந்தது. கேட்டுக்கோங்க, கடைக்கு போனால் கூட அது விசேஷமா அப்படின்பாங்க. திட்டியிருக்கிறேன். அப்படி கேட்டவனுக்கு தான் நான் திட்டியிருக்கிறேன். ஏண்டா வாயை வச்சு கம்முன்னு முடியுங்களா, வேணும்னே தான் கேட்குறீங்க. நிறைய நம்ம பார்த்தாச்சு, பேசி கேட்டுருக்கேன், நாக்கப்படுங்கிற மாதிரி கூட கேட்டிருக்கேன். ஒரு குழந்தைன்றது கடவுள் பார்த்து கொடுக்குறது வரப்பிரசாதம். ஆனால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, அப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டம். நான் வந்து என் நான் பொறுமையாக இருப்பேன். ஆனால் தப்பாக என் முன்னாடி பேசினா அதை கேட்பேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் இப்போ வந்து அது தப்பான வார்த்தைகள் தான். ஏன்னா ஒரு விசேஷமாக அப்புறம் ஆச்சா அப்படிலாம் கேட்குற விதம் தப்பு. தனியாக கேட்குற விதம் வேறு, அவங்கள்ட்ட தனியாக போய் சொல்லி தனியாக கேட்கலாம், அது தப்பு.
இத்தனை பேருக்கு முன்னாடி கேட்கறது தப்பான வார்த்தை. இதுதான் மக்கள் உண்மை. ஏன்னா ஒரு சொல்யூஷன் தான். இப்போ ஒரு பதினஞ்சு பேருக்கு இப்போ மக்கள் எத்தனை பேர் நிற்கிறாங்க, அவங்க முன்னாடி போய் கேட்கறதுக்கு நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்றது இப்போ யாருமே புரிஞ்சிக்காத ஒரு இது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது நான் போன மாதத்துல கூட ஒரு இடத்துல ஒரு அக்காவை அத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு ஆள் கேட்குறான், கேட்கும்போது என்னடி மாசமா அப்படின்னு கேட்டுதான் ஒருத்தன். அவங்களுக்கு மனசு ரொம்ப கண் கலங்கிடுச்சு. இங்கே வாவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டு பேச, இங்கே வாவேன், என்ன கேட்டேன், என்னடி மாசமான என்னடின்னா அவங்க வீட்டுக்காரர் இருக்காங்களே, அவங்க முன்னாடி அவங்க என்னடின்னா என்ன அர்த்தம்? இப்படிதான் கேட்பாங்கள, என்ன அவளை கேட்பியா, அடிச்சுன்னா மோர பேந்து அவங்க வீட்டுக்காரர் பேசலாம், மரியாதை பேசு. ஒரு வித்தியாசமான கேட்குறேன் அப்படின்னு. நீ யாரியா? ஏய், நீ யாருன்னு சொல்ல, நீ யாரு? இது மனுஷனுக்கு ஒரு இயல்பு இருக்கு. ஒரு நல்ல இந்த மனசுக்குள்ளேருந்து வரவா இதயம் துடிக்கும் பாரு, அதுடா அந்த மாதிரி மனுஷன் எல்லாத்துக்குள்ளேயும் ஒருத்தன் இருப்பான். ஞாபகம் வச்சுக்க, எனக்குள்ளும் இல்லை, நம்மக்குள்ளேயும் ஒருத்தன் இருக்கிறான், மறந்துடாத, அவன் தான் பேசுவான் அப்படின்னு. அவன் பேசுவான் பாரு, அந்த மனசாட்சி அது பேசும், நீ பேசுறதில்லை அது பேசும். ஆனால் நீ கேட்டவன் நான் விசேஷமாக அவங்க புஸ்தகம் முன்னாடி அவங்க என்ன இப்படி பேசுகிறாங்கன்னா அவங்க அவர் நினைக்கிறது கஷ்டமாக இருக்காது. அந்த பொண்ணு கண் கலங்குறியா, என்னையா அறிவு உனக்கு? இதெல்லாம் நடந்திருக்கு நிறைய. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சமூகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தான். சமூகத்தில் நிறைய ரொம்ப கேவலமாக பேசுறது, அப்புறம் நாசுகம் அப்படி ரொம்ப கேவலமாக பேசுறது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு கொடுமையான விஷயம். அந்த குழந்தை பெற்று எடுக்கிறதுக்குள்ளே அவங்க படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய வலி. அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்து பார்க்கும்போது தான் சொன்னவனுங்களாம் இருப்பானுங்க, உனக்கெல்லாம் குழந்தைய பிறக்காதுன்னு சொல்லுவானுங்க, அவனுங்கெல்லாம் இருப்பாங்க. இதில் பெரியவங்க சில பேர் இருக்கிறாங்க. அது வந்து உனக்கெல்லாம் குழந்தைய பிறக்காது, உனக்கு பொட்டை புள்ள தான் பிறக்கும் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. அந்த விதம் நம்மளுக்கு தெரியும். வாழ்க்கையில் எனக்கு நடந்து எனக்கு வந்து அப்படி நடக்கலை. அது வந்து அதை சொன்னவங்களாம் எனக்கு பொட்டை பிள்ளை பிறக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டும் ஆம்பளை பசங்க, சிங்கக்குட்டியாட்டு இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவானுங்க. அந்த மனதைரியம் எனக்கு இருக்குது. ஆனால் என் பெரிய பையனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஒரு ஒன்று வாங்கணும்னு முடிவு பண்ணேன்னா அந்த மாதிரி நான் இருப்பேன். ஒரு பொருள் வாங்கணும்னு நான் ஒரு செல் வாங்கணும்னு நான் நினச்சேன்னா அதை அன்றைக்கே போய் வாங்க, இன்றைக்கே வாங்கிடணும் அப்படின்ட்டு இருப்பேன். ஆனால் அவன் வந்து அவனோட டேலண்ட் அதை நான் என் பெரிய பையனை பெருமைப்படுறேன். பெரிய பையனுக்கு வந்து டேலண்ட் இருக்குது. ரெண்டு பசங்களும் அறிவாளி பசங்க தான். என்ன பெரியவன் என்னோட குணம், ஆனால் கோபம் என்னாட்டம், கோபம் வர்றது அப்படியே என்னாட்டம், கோபம் வர்றது ஏதாவது பேசுகிறான் கோபம் வரும். அந்த மாதிரி அவன். நான் சின்ன வயசில் எப்படி வளர்ந்தானோ அதே மாதிரி தான் அவன். அதாவது சொல்லுவாங்க, ஆனால் யாருக்கு யாரோட ரத்தன்றது தெரியும். கதிர்வேல் சிங்கத்துக்கு பிறந்தது சிங்கம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு பிறந்தது என்ன மாதிரி சிங்கமாக தான் இருக்கும். ஆனால் இந்த லைஃபு வந்து இது நானாக எடுத்த லைஃபு, இது திறமைக்காத எடுத்த லைஃப். அவனை ஒரு பொழுதும் இந்த லைஃப்குள்ளே கூப்பிட்டு வர மாட்டேன். இது அவனை அப்பனாக நான் சொல்கிறேன். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்குமே நான் பெருமைப்பட்டிருக்கேன். சின்னவன் கேரக்டர் ஒரு தனி பக்குவம், பெரியவனோட பக்குவம் எப்படின்னா அப்பான்ற வார்த்தையே தவற மாட்டான். என் அப்பா நான் வந்து இது சபரிமலைக்கு ஒரு முந்தின வருஷம் போனேன், போன வருஷம் போகல, முந்தின வருஷம் போனேன். அப்போ போகும்போது பன்னெண்டாவது வருஷம் பன்னெண்டாவது வருஷம் போகும்போது அழுந்தான். ஆனால் அழுந்தான் அவன். அது மாதிரி தான் என்னோட அன்பு பாசம் அவனுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்பன்ற வார்த்தையே தவற மாட்டான். அப்பா அப்படின்ற வார்த்தை தவறாத மகன் அவன். அவனை ரொம்ப பிடிக்கும். சின்னவனோட ஒரு பக்குவம் வந்து எப்படின்னா, நகுலன் சொன்னால் கேட்டுக்குவான், நந்தன் சொன்னால் கேட்க மாட்டான். அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்னா, நகுலன் வந்து என் சொல்லுக்கு கட்டுப்படுவான், நந்தன் அவங்க அம்மா மாதிரி அவன்.
இதுதான் உண்மை. ஏன்னா அவன் வந்து அவங்க அம்மா மாதிரி ஒரு கேரக்டர், இவன் வந்து அப்பாவுக்கு இப்படி அம்மாவுக்கு எப்படி அப்படிங்கிறது. ஏன்னா பெரியவனை நினச்சி நான் பெருமைப்பட்டிருக்கிறேன், சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனால் அவன் லட்சியம்ன்றது அவன் அவனோட கெரியர், அவனோட படிப்பு. அவன் நல்லா டேலண்டாக வருவான், ரெண்டு பேரும் வருவாங்க. ஆனால் நகுலனுக்கு நகுலனுக்கு நல்லா பேசுவான். இன்னமும் அவனோட எதிர்ப்பு நான் இன்னும் எதிர்பார்க்குறேன். அவன்கிட்ட இன்னும் பெருசாக எதிர்பார்க்குறேன். அவன் இன்னும் நல்லா டேலண்ட் ஆகணும், அவன் எல்லாத்துலேயும் இன்னும் பெருசாக வரணும், அவன் ஏதோ ஒரு சாதிக்கணும், அப்படிப்பட்டவனாக இருக்கணும். என்னால் தான் படிப்பு ஏறல, படிக்க மாட்டேன். அவனை நான் கண்டிப்பாக அவனை படிக்க வைப்பேன். இப்போ வரைக்குமே அவனை ஜெயின் பில்டரில் சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அமௌண்ட் இப்போ மொத்தம் சேர்த்து அமௌண்ட்டு கட்டினது இருபத்தி ஏழாயிரத்தி இரநூறு கட்டியிருக்கு. இப்போ வந்து மூணு பிட்டாக கட்ட சொல்லியிருக்காங்க, ரெண்டு பசங்க சேர்த்து. அந்த மாதிரி அவன் இன்னும் நல்லா படிக்கணும், இன்னும் நான் எதிர்பார்க்கணும். ஆனால் அவன் இன்னும் டேலண்டாக வரணுன்றது என்னோடய பெரிய ஆசை. ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. என் பேரை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. செம்பிலி தாத்தா பேரையும் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. ஆனால் செம்பிலி தாத்தாவோட பேரை கண்டிப்பாக காப்பாற்றுவான். நகுலும் சரி காப்பாற்றுவாங்க. ஆனால் நகுலன் கண்டிப்பாக காப்பாற்றுவான். ஆனால் அவனுக்கு வந்து செல்லம் அதிகம். பெரியவன் பாசம் கொடுக்குற இடத்துல பாசத்தை கொடுப்பேன், கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பேன், தந்தையாக இருப்பேன். பாசம் அவனுக்கு தெரியும். அப்பானா அப்பா கண்டிக்கிறாருன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு தெரியாமல் இல்லை, அவனுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா என்ன சொன்ன மாதிரி என் பையனையும் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கிறுக்கனுக்கு பிறந்தது கிறு கிறுக்கனுக்கு பிறந்தது அப்படிங்கிறாங்க. தப்பு கணக்கு போடக்கூடாது. என் பையன் கிறுக்கன் இல்லை, என்னதான் கிறுக்குன்னு சொல்லி பட்டம் கட்டினாங்க. என் பையன் கிறுக்கன் இல்லை, புத்திசாலி, கதிரோல் குணம். என் பையனை வந்து கிறுக்கனுக்கு பிறந்த கிறுக்குன்னு சொன்னவங்களாம் முன்னாடி நிற்கிறாங்க. அந்த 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 சாக்கடைங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என் பையனை பற்றி எனக்கு தெரியும், நீங்களாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க. என் பையனை பற்றி எனக்கு தெரியும். என் பையன் கண்டிப்பாக எம்கரோல் மகன், கண்டிப்பாக ஜெயிப்பான். எனக்கு இருக்கிற துணிச்சலும் அவனுக்கு இருக்குது.
என்னதான் மட்டம் தட்டி இறக்குறாங்க. ஆனால் என் பையனை அப்பயே சொன்னாங்க, கிறுக்குன்னு போகிறது கிறுக்கும் போது அப்படிங்கிறாங்க. வார்த்தை பார்த்தீங்களா? அதான் நல்ல எண்ணங்கள் வேணும். நல்ல எண்ணம், நல்ல எண்ணம் இருந்தால் ஜெயிச்சிடலாம். நல்ல எண்ணம் இல்லைன்னா கடைசி வரையும் முன்னுக்கே வர முடியாதுன்றது உறுதியாக சொல்கிறேன். ஏன் முன்னாடி பேசணும், முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதெல்லாம் கோலத்தனம். நேரடியாக பேசணும், அதுதான் வீரத்தனம். வீரத்துக்கு அடையாளமாக இருப்பேன். நான் சாவ பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன். சேலத்தோட வாழ பிறந்தவன். எப்படி மக்களே? ஆனால் குறை சொல்லி இந்த குறை சொல்றதுக்குன்னே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. கிறுக்குன்னு பிறந்த கிறுக்கன் அப்படிங்கிற. எனக்கு தான் பட்டம் கட்டினேன், என் பையனுக்கு கட்ட விட்டுருவான். முதல்ல நீங்கள் ஒழுங்கானு பார்த்து. என் பையன்லாம் பேசுறதுக்கு யாருக்குமே ரூல்ஸ் இல்லை. அவன் அப்போ நான் இருக்கிறேன். என் உசுறு இருக்கிற வரையும் என் பெரிய மகன், ரெண்டு பசங்க சிங்கக்குட்டிங்க. எனக்கு என்றைக்குமே பெரியவன் மேலே பாசம் அதிகம். என் உயிரும் அவன் தான், என் உசுரும் அவன் தான், என் மூச்சு காற்று எல்லாம் அவன் தான். எனக்கு அடுத்தது யாருன்னா என்ன மாதிரி இருக்கிறானா அவன் தான். ஆனால் இந்த மாதிரி இருக்கணும். ஆனால் நல்லா படிக்கணும். என்னோட பாதை எப்படி, என்னோட பாதை நான் தான் சின்னப்பட்டுட்டேன். என் பையனை சின்னப்பட விட மாட்டேன். இது செம்பிலி வம்சம், என்னைக்கும் செம்பிலியோட பேரனாக இருப்பேன். இது இந்த வாழ்க்கை என்னைக்கு நான் வாழ்க்கையில் என்னை எப்படி சில பேர் என்னை வந்து குழியில் தள்ளி விட்டாங்கன்றது எனக்கு தெரியும். சில பேர் என்னை குழியில் எப்படி தள்ளி ஆப்பு வச்சாங்கன்னு தெரியும். அது ஆப்பு எப்படி வைப்பாங்கன்றது அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, முன்ன மாதிரியே ஆப்பு வச்சுட்டு போயிடலான்னு. அதை சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, தந்திரம் மந்திரம் அப்படின்னு. எனக்கு ஆப்பு வைக்கலான்னு காத்துட்டு இருக்குது. அப்போ செஞ்ச மாதிரி இப்போ செஞ்சலான்னு பார்த்துட்டு இப்போல்லாம் தெளிவாக இருக்கிறேன், இப்போல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். நீங்களாம் அந்த பாவத்தை செஞ்சவங்கெல்லாம் உண்மையை பற்றி பேசுறீங்க. பாவத்தை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா பாப்பாவாட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்குது. ஒன்றும் தெரியாத பாப்பாவாட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்குது. பிளான் போடுறது, கெச்சு போடுறது. என்ன கிறுக்குன்னு சொன்னீங்க. என் பையன் கிறுக்கணுங்கள்ல ரெண்டு பேருமும்.
புத்திசாலி. சிங்கத்துக்கு பிறந்தது சிங்கமாக இருக்கும். ஆனால் எனக்கு என் பெரிய பையன் மேலே பாசம் அதிகம். அது சிங்கம், கருப்பு சிங்கம். அவனுக்கு அவனோட அவன் என் கேரக்டரு பொறுமையாக இருக்கிற இடத்துல பொறுமையாக இருப்பான், அமைதியாக இருக்கிற இடத்துல அமைதியாக இருப்பான். தப்பாக பேசினா கேட்டுருவான். ஏன்னா என் பையனை நினச்சி நான் பெருமைப்பட்டிருக்கேன். அவன் புத்திசாலி பையன். நம்மளுக்கு எப்படிமா அவங்க வந்து என்னதான் வாழ்க்கையில நாசம் பண்ணி வச்சுட்டாங்க, என்னதான் குடிச்சோர் பண்ணி வச்சுருக்காங்க என் பையனையுமா, அதுக்கு நான் இடம் விட்டுருவேன்னா தந்தையாக இருப்பேன் என் மகனுக்கு. என் என் பலவீனமே அவன்தான், என்னோட ஸ்ட்ராங்கே அவன்தான். என் கண்ணீர்ல பிறந்தவனாச்சு, நான் அழுந்த அழுவைக்கு பிறந்தவனாச்சு நகுலனே, என் அழுவைக்கு பிறந்தவனே. என் இன்னொருத்தனுக்கு வந்து கவிதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் சிரிப்பழகன், சிரித்துக்கிட்டே இருப்பான். அவன் சிரிப்பழகன், சின்னவனாக இருப்பான். இன்னொன்று என்னன்னா, அவன் தாத்தா மாதிரி கேரக்டர். எப்படின்னா கேரட்னா அவன் தாத்தா கலரு, தாத்தா மண்டை கால், அது மாதிரி அவன் தாத்தா மாதிரி. செம்பிளி வந்தவர், செம்பிளி மறுஜென்மம் எடுத்து வந்தவர். இதுதான் உண்மை. எல்லாம் வாழ்க்கையில செம்பிளி தாத்தா கூட இருந்த வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்கிறவன். நான் செம்பிளி கூட இருந்து என் அன்பை ஊட்டி வளர்த்தார். அப்படி வளர்ந்த பேரன் நான். அது மாதிரி தாங்க பசங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும். அப்படிப்பட்ட தந்தையாக தான் இருப்பேன் தவிர எல்லாத்துக்கிட்டையும் பேசுன்னு தான் சொல்லுவேன். என் பையன்கிட்ட சொல்லுவேன் நான். எல்லாத்துக்கிட்டையும் பேசு, பேசாமலாம் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் பழகு, ஃப்ரெண்டு எல்லாத்துக்கிட்டையுமே பழகு அப்படின்னு. இதுதான் இந்த கதிரோட குணம். பார்க்க தானே போகிறாங்க என்னோட வளர்ப்பு எப்படின்னு காட்டுறேன். என் என்னோட வளர்ப்பை கூடிய சீக்கிரம் கதிரவனுக்கு இதே மாதிரி நிலைமை இருக்காது. ஒரு நாள் நாள் மா என்னோட நிலைமை மாறும். அன்னைக்கு இருக்குது சொன்னவங்க முன்னாடியெல்லாம் கண்டிப்பாக என் பசங்க எல்லாத்துலேயும் கலந்துக்குவானுங்க. அவனுங்களை படிக்க வச்சு நாங்கள் எத்து என்னாலும் சரி, என் பையனை நான் படிக்க வச்சு பெரிய ஆளாக ஆக்குறான். படி அவனுங்க திறமையான பசங்க, அறிவாலய பசங்க, நல்ல குணமாக படிச்சுக்குவானுங்க, புத்திசாலி. அவனுங்களோட லட்சியம் நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் கண்டிப்பாக அவன் ஜெயிக்கும் போது நான் சந்தோஷப்படுவேன். ரெண்டு பச ரெண்டு பசங்களுக்கும் நான் சந்தோஷம். ஏன்னா பெரிய பையன் மேலே எனக்கு அதிக பாசம். ஏன்னா அவன் வந்து தந்தையாக நான் என்னைக்கும் அவன் கூட இருப்பேன். நான் தான் அது, பெரியவன் தான் நான். நான் என்னைக்கும் அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை உண்மை. நான் உன்னை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவங்ககிட்டையும் சொல்லியிருக்கிறேன், சின்னவங்ககிட்டையும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பெரியவன் மேலே அதிக பாசம், பிரியம் பாசம் அதிகம். இந்த மாதிரி பெரியவனுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பான்ற வார்த்தை எப்பயுமே அவனுக்கு அவன் கன்னத்தில் நான் முத்தம் கொடுத்துட்டே இருப்பேன். அவனும் கொடுப்பான். காலையில் கூட அவனே எப்பவுமே அவன் ஒன்று நினைப்பான். நினைக்கும் போது என்ன நினைப்பான்னா, அப்பா என்ன காலைல முத்தம் கொடுப்பாரு அப்படின்னு நினைப்பான். கொடுத்துருவேன். செஞ்சோன்னா அவன் எனக்கு வந்து முத்தம் கொடுப்பான். இது மாதிரி தாங்க இது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற அன்பும் பாசமும். இந்த அன்பு இருக்குதுங்க ரொம்ப உயர்ந்தான ஒரு விஷயம், ஒரு புனிதமான விஷயம். ஆனால் தந்தையாக நான் இருக்கும்போது அவனுக்கு, ஆனால் அவன் கூட நான் கண்டிப்பாக இருப்பேன். இந்த கதிர்வேலு தான் அந்த சின்ன கதிர்வேலு, என்னோட மறுஜென்மம் அவன். பெருமைப்பட்டிருக்கேன். அவன் இன்னும் நல்லா வரணும், சூப்பராக வரணும். ஒருத்தர் சொன்னாங்க, தம்பி இந்த பையன் டேலண்டாக வருவான்பா அப்படின்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு இன்னும் இருக்குது. ஒருத்தர் சொன்னார், எங்கள் எருமாபுரத்துலேயே ஒரு ஒருத்தர் தெரிஞ்சவர் தான், அவரும் பருத்தி புலி தான், எங்களுக்கு சொந்தக்காரர் தான், அவரும் பருத்தி புலி தான். மாரியக்கோயில் பக்கத்தில் இருந்தார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி கதிரே சூப்பராக வருவான் பையன், உன்னோட அமைப்பு இருக்குது அப்படின்னு.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள்.
சொன்னார். எல்லா விஷயமும் அந்த கதிர்வேலு வந்துட்டார்.